ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 46, 48, 50 இந்த மூணு பாடி மெஷர்மெண்ட்டுக்கும் அந்த கப் ஷேப்போட விளக்கம் கொஞ்சம் தெளிவாக சொல்லிக் கொடுங்க அண்ணா அப்படின்னு ஒரு சகோதரி கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க ஆல்ரெடி ஒரு டெய்லரிங் ஷாப் வச்சிருக்கிறாங்களாம். அதில் வந்து நார்மலாக எல்லா ப்ளவுஸும் நான் தச்சு கொடுத்துட்டே இருக்கிறேன், எல்லாருக்கும் செட் ஆகிடுது. ஆனால் அந்த 46 சைஸுக்கு மேலே ஆள் கொஞ்சம் நல்லா சத்தாக இருக்கிறாங்க, நல்லா ஹைட்டாகவும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த கப் ஷேப்பு செட் ஆகவே மாட்டேங்குது. அதனால் எனக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லிக் கொடுங்கண்ணா. அந்த மாதிரி ஆட்கள் வரும்போது நான் திருப்பி அனுப்பிடுறேன், எனக்கு வேலை அதிகமாக இருக்குது, டைம் இல்லை அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரணம் சொல்லி அவங்களை அவாய்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, அதுக்காண்டி தான் உங்களுக்கு மெனக்கெட்டு இந்த வீடியோ நான் போடுறேன். அதாவது எந்த ஒரு கஸ்டமரையும் அவாய்ட் பண்ணிடாதீங்க, யாரையும் திரும்ப அனுப்பிடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி வித்தியாசமாக ஒரு ஒரு கஸ்டமருக்கு நம்ம தச்சு கொடுக்கும்போது அதில் தான் நம்ம நிறைய படிச்சுக்க முடியும். நிறைய அனுபவம் எப்படி கிடைக்கும்னா, நம்ம வித்தியாசமான உடல் அமைப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் தச்சு கொடுத்தோம்னா தான் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் நம்மளுக்கு புரியும். அப்போது எந்த ஒரு கஸ்டமரையும் நம்ம அவாய்ட் பண்ண வேண்டியதில்லை, அவங்கள சந்தோஷப்படுத்தணும் இல்லையா? நம்ம என்னடா நம்ம தச்சு கொடுக்க அதாவது நம்ம வேலை இல்லை, எனக்கு வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிடலாம், இல்லை டைம் இல்லைன்னு சொல்லிடலாம். அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு சில நேரத்தில் இவங்க யாருமே நம்மளுக்கு தச்சு கொடுக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா அது எவ்வளோ பெரிய கஷ்டம். அந்த மாதிரி இல்லை, எப்பயுமே ஒரு கஸ்டமர் வந்துட்டு எனக்கு எங்கேயுமே செட் ஆகலை நீங்கள் தச்சு கொடுங்கன்னு சொன்னால் அவங்கள விட்டுடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் ரிஸ்க் எடுத்து அவங்களுக்கு தச்சு கொடுங்க. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு அது ஒரு மாதிரி கஷ்டமாக தெரியுதா, அந்த ஒரிஜினல் பீஸை வெட்டுறதுக்கு பயமாக இருக்கா, ஒரு எம்டியாக ஒரு யூஸ் பண்ணாத ஒரு மெட்டீரியல் எடுத்து அவங்களுக்கு மெஷர்மெண்ட்டில் அழகாக நீங்கள் தச்சு பாருங்கள், ஒரு ட்ரையல் பாருங்கள், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அப்போ நம்ம அதில் வந்து ஒரு பாடம் படிச்சுக்கலாம். அதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லா சைஸையும் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். இப்போ நம்மகிட்ட ஒரு 4 பேர் படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுப்போம், அவங்க கேள்வி கேட்பாங்க. இப்போ ஒரு 28 30 சைஸ் உள்ளவங்க நார்மலாக இவ்வளோ டாட் படிக்கிறோம், 36 38 சைஸ் வித்தியாசம் பண்ணும்போது இவ்வளோ வித்தியாசப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஆள் நல்லா சத்தாக இருக்கிறாங்க, ஹைட்டு கூட இருக்கிறாங்க, ப்ளவுஸ் நல்லா இறக்கமாக போடுறாங்க. அப்போ இவங்களுக்கு கப் ஷேப் எப்படி போடணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்ம எப்படி சொல்கிறது, அதோட விளக்கம் சொல்லணும்ல. அதை நம்ம தச்சு பார்த்துட்டு அதோட அமைப்பு கரெக்டாக செட் ஆகும்போது நம்ம தைரியமாக அவங்களுக்கு சொல்லலாம். அதாவது மறுப்பு இல்லாமல் ஒரு தயக்கம் இல்லாமல் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாதான் அவங்களுக்கு வந்து அதிகமாக புரிஞ்சுக்கிடுவாங்க. ஓ, இந்த மாதிரி தைச்சா செட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கான்ஃபிடென்ஸாக இருப்பாங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி ஆள் ஹைட்டாக இருக்கிறாங்க, நல்லா ரொம்ப சத்தாக இருக்கிறாங்கன்னா கிராஸில் வந்து நிறைய பேர் போடுவீங்க. அந்த ஃப்ரண்ட் பீஸ் வந்து கிராஸில் போடுவீங்க. நல்லா கேட்டுக்கோங்க, கிராஸில் போடாதீங்க. ஏன்னா அது எதுக்காக போடுறோம்னா, ஒரு மாதிரி உடம்பு அழுத்தமாக இல்லாமல் இருக்கணும், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும்னு நினச்சி அந்த மாதிரி இவங்களுக்கு நம்ம போடலாம். ஆள் சத்தாக இருக்கிறவங்களுக்கு அப்படி போடும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் கொஞ்சம் சரிவாயிடும், நேரம் ஆக ஆக சரிவு, அதாவது உடல் சரிவு காமிக்கும். அது வந்து ஒரு சிலருக்கு பிடிக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஆள் நல்லா வெயிட்டாக இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஸ்ட்ரெயிட் கட்டிங் தான் போடணும். ஸ்ட்ரெயிட் கட்டிங் போட்டிங்கன்னா அவங்களோட கிராஸ் பக்காவாக நிற்கும். இதில் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக 13.5, 14, 15 வரைக்கும் தான் நம்ம வைப்போம் இல்லையா கிராஸு. இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா நல்லா ஆள் ஹைட்டு கூட இருக்கிறாங்கன்னு சொல்லும்போது கிராஸோட உயரம் அதுக்கேற்ற மாதிரி அதிகமாக வைக்கணும். அது எவ்வளோ வைக்கணுங்கிறத இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். சென்டர் டாட் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இதில் அதிகமாக டாட் பிடிச்சிட்டு அந்த கிராஸோட உயரமும் அதிகமாக பிடிக்கும் போது அந்த ஷேப் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பொருந்தும். ஒரு இன்னர் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு லைனிங் போட்டு ஒரு ப்ளவுஸ் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் கட்டிங்கில் தச்சிங்கன்னா இன்னர் யூஸ் பண்ண அவசியமே இல்லை. ப்ளவுஸ் அவ்வளோ பக்காவாக நிற்கும். ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, ப்ளவுஸ் அழகாக தைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்களுக்கு தைக்கிறது ரொம்ப ஈஸி, நீங்கள் தான் கஷ்டப்படுறீங்க ஏன்னு தெரியல. இந்த மாதிரி 44, 46, 48 இந்த மாதிரி ஆள் சத்தாக இருக்கிறவங்களுக்குலாம் ப்ளவுஸ் தைக்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா அவங்க நல்லா ஆள் சத்தாக இருப்பாங்க இல்லையா, நல்லா அமைஞ்சுக்கிறோம், எங்கேயுமே சுருக்கம் வராது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் நம்ம தைக்கிற மெத்தடில் தைச்சோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த பேக்கில் டாட் பிடிக்காம ஸ்ட்ரெயிட் கட்டிங் போட்டு நான் பிடிக்கிற மாதிரி டாட் பிடிச்சி ஃப்ரண்ட் டாட் பிடிச்சி ப்ளவுஸ் ரவுண்டு ஸ்லீவ் தச்சு கொடுத்து போட்டிங்கன்னா சும்மா ஆளோட தோற்றமே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதாவது என்ன வித்தியாசங்கிறத நான் சொல்லிடட்டா? ஒரு ப்ளவுஸை நார்மலாக போடுற ஒரு ப்ளவுஸு ஃபோட்டோ எடுத்து பார்க்குறதுக்கும் நம்ம ஸ்டைலில் ஒரு ப்ளவுஸ் தைச்சி ஃபோட்டோ எடுத்து பார்க்குறதுக்கும் வித்தியாசம் கண்டிப்பாக தெரியும். ஏன்னா அந்த உடல் தளர்வும் ஒரு மாதிரி அங்கங்கே டைட்டாகவும் லூஸாக ஒரு மாதிரி அந்த நெளிவுலாம் சரியில்லாமல் அந்த ஸ்ட்ரெச்சர் சரியில்லாமல் இருக்கும். ஆனால் நம்ம தைக்கிறதுல பேக் டாட் பிடிக்க மாட்டோம், ரெண்டாவது ரவுண்டு ஸ்டிச்சிங் போடுவோம். அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த ஷேப் அந்த ஸ்ட்ரெச்சர் எல்லாமே வந்து அவங்க எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு அழகாக காமிக்கும். அந்த வித்தியாசத்தை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ தான் அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ரைட்டா? அது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கடை வச்சிருக்கிறவங்க வந்து நேரடியாக வந்து கிளாஸ் படிக்கிறதுக்கும் தயக்கம் இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாளாக கடை வச்சிருக்கோம், இத்தனை வருஷமாக நம்ம தைக்கிறோம், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தெரியலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை யார்கிட்ட கேட்டாலும் தப்பே கிடையாது. என்கிட்ட கேட்கறது கூட அந்த சகோதரி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் நான் இவ்வளோ ரொம்ப வருஷமாக கடை வச்சிருக்கிறேன், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தெரியாமல் அதை போய் இன்னொரு கிளாஸ் படிக்கிறது கூட எனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது அப்படின்றாங்க. அந்த மாதிரி கிடையாது. படிக்க வேண்டிய விஷயங்கள் நமக்கு நிறைய இருக்குது. இப்போ நான் கூட எடுத்தீங்கன்னா நானும் நிறைய விஷயங்கள் படிக்க வேண்டியது இருக்குது. நானும் கொஞ்சம் உடல் அமைப்பு கொஞ்சம் வித்தியாசமாக வந்தாங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் ட்ரையல் பார்க்க தான் செய்வேன். அது வந்து அதான் சொல்லுவேமே, கட்டுறது கையளவு, கல்லாதது உலகளவா கடல் அளவுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஆனால் நம்ம எல்லாமே முழுமையாக நான் கரைச்சி குடிச்சிட்டேன்ற மாதிரி யாரும் சொல்ல முடியாது. அதுவும் பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் அவங்கள திருப்திப்படுத்துகிற மாதிரி அழகாக தச்சு கொடுக்குறதுக்கு எல்லா முயற்சியும் பண்ணுங்க. அவாய்ட் பண்ணி அவங்கள திருப்பி அனுப்பிடாதீங்கிறதுக்காக தான் இந்த பதிவு உடனே நான் போட்டேன். ஏன்னா அந்த மாதிரி சகோதரிகள் நிறைய பேர் நான் பார்த்துட்டு கொஞ்சம் தைக்க தெரிலன்னா அவங்கள அவாய்ட் பண்ணிடுறாங்க. வேலை இருக்குது, டைம் இல்லை, நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி எத்தனை நாள் தப்பிக்க முடியும்? அவங்க நம்மகிட்ட தைக்கணும்னு விருப்பப்பட்டு வரவங்ககிட்ட எத்தனை நாள் நம்ம அவாய்ட் பண்ண முடியும்? அந்த மாதிரி செய்யக்கூடாது. உண்மையில் நமக்கு வேலை இருக்குது, இப்போ முடியாது, அப்புறம் கொண்டுட்டு வாங்கன்ற மாதிரி சொல்கிறது அது வேற. அவங்கள அப்படியே தொடர்ந்து அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நம்மளோட வருமானத்துக்கு நம்மளே வந்து ஃபுல் ஸ்டாப் வச்ச மாதிரி ஆகிடும். சரியா? அதனால் அந்த இப்போ நான் சொல்லி கொடுக்குற மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
சூப்பராக செட் ஆகிடும். ஏன்னா இவங்களோட ப்ளவுஸ் வந்து ஹைட்டு இறக்கம் நல்லா போடுவாங்க. சப்போஸ் இறக்கம் நார்மல் இறக்கம் போடுற மாதிரி இருந்தால் பெல்ட்டு சின்னதாக வச்சுக்கோங்க. கப் ஷேப் நான் சொல்கிற மாதிரி தைங்க, பெல்ட்டு சின்னதாக வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெல்ட் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அந்த கப் ஷேப் அழகாக பொருந்தணும், அவ்வளோதான். மற்றபடி ஹைட்டு போட்டிருந்தாங்கன்னா இறக்கம் அதிகமாக தான் போடுவாங்க, போட்டால் தான் அழகாக இருக்கும். ஃப்ரண்ட் நெக்கும் அது மாதிரி இறக்கம் வைக்கணும். நார்மலாக 6 இன்ச்சு வைக்காமல் 7 இன்ச்சு வைக்கலாம், 7-8 இன்ச்சு வரைக்கும் வைக்கலாம். அதாவது அவங்க ஹைட்டை பொறுத்து இருக்குது. அவங்க எவ்வளோ ஹைட்டுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இறக்கம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்குற இந்த மெத்தட் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி தச்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப டோட்டல் வித்தியாசம் நல்லா தெரியும், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் தச்சு பாருங்கள். ரைட்டா? வீடியோக்குள்ளே போகலாமா? ரொம்ப ஈஸியான மெத்தடை தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஏன்னா இதுக்காக நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்கிற விஷயமே எனக்கு இப்போ தான் தெரியுது. ஏன்னா இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப சாதாரணமாக தச்சு கொடுக்க முடியும். அது உங்களுக்கு புரியாமல், ஒரு சிலருக்கு புரியாமல் இருக்கு. குறிப்பாக கிராஸ் கட்டிங் வேண்டாம். இந்த மாதிரி சைஸ் உள்ளவங்களுக்கு கிராஸ் கட்டிங் வேண்டாம், ஸ்ட்ரெயிட் கட்டிங் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி சொல்கிறதுக்கு தகவல் நிறையா இருக்குது, இருந்தாலும் உங்களுக்கு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு நேராக இன்றைக்கி கிளாஸுக்கு போய்டும். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 46 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் இந்த ஃப்ரண்ட் பீஸை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். லைனிங் கொடுத்து தச்சு வச்சுட்டேன். ரைட்டா? இப்போ இந்த டாட் எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போகிறேன். இவங்களுக்கு கிராஸ் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி 16 இன்ச்சு வைக்கணும். 16 இன்ச்சு கிராஸோட உயரம் வச்சுருக்கிறேன். தையெல்லாம் சேர்த்து மொத்தம் 16 இன்ச்சு வச்சுருக்கிறேன். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சு. இவங்க நல்லா ஹைட்டு கூட. ரைட்டா? எதுக்கு இவ்வளோ கிராஸ் உயரம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அவங்க ஆளும் நல்லா ஹைட்டாக இருப்பாங்க, ப்ளவுஸும் வந்து நல்லா இறக்கமாக போடக்கூடியவங்க அப்படின்னு சொல்லும்போது கிராஸ் வந்து 16 இன்ச்சு வச்சுருக்கேன். அந்த கப் ஷேப்பும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறதுனால இந்த லென்த்து கூட எடுத்துருக்கிறேன். ஃப்ரண்ட் நெக்கு வந்து 7 இன்ச்சு வச்சுருக்கேன். ரைட்டா? தையலுக்கு போக 7 இன்ச்சு வச்சுருக்கிறேன். 7ங்கிறது வந்து அவங்க ஹைட்டு கூட இருக்கிறதுனால 7.5 8 இன்ச்சு வரைக்கும் கூட வச்சுக்கலாம். இதுவே வந்து அவங்களுக்கு கொஞ்சம் இறக்கம் கம்மியான நெக்கு மாதிரி தான், அவங்க நல்லா ஹைட்டு கூட இருக்கிறதுனால. இப்போ இதில் டாட் எப்படி படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நான் தச்சு முடிச்சிருக்கேன். இந்த லைனிங்லாம் கொடுத்து தச்சு முடிச்சிருக்கிறேன். இந்த சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லையா, சென்டர் பாயிண்ட் மடிச்சுட்டு இதுலேருந்து கரெக்டாக 2 இன்ச்சு வச்சுக்கோங்க. சரியா? 2 இன்ச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3.5 இன்ச்சு உயரம். சரியா? எல்லாருக்கும் இது மாதிரி தச்சிடாதீங்க. ரைட்டா? அதே மாதிரி இந்த ஊக்குப்பட்டி பக்கம் டாட் பிடிப்போம் இல்லையா, 7 இன்ச்சு நான் இறக்கம் வச்சுருக்கேன். அப்போ இங்கே 1 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கணும். இப்போ 6 இன்ச்சு கழுத்து வச்சோம்னா இது ரெண்டையும் ஒன்றா வச்சுக்கலாம். இது 7 இன்ச்சுங்கிறதுனால அந்த 1 இன்ச்சு இதில் மைனஸ் பண்ணிடணும். பண்ணிவிட்டு அதை பண்ணினோம்னா தான் இங்கே டாட் இந்த மாதிரி 1.25 இன்ச்சு கேப் கிடைக்கும். சரியா? இந்த டாட் பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கம் போல் வந்து ஒரு 1/4 இன்ச்சு பிடிப்போம் இல்லையா, இது 1/4 இன்ச்சுக்கு மேலே, அதாவது கிட்டத்தட்ட 1 சென்டிமீட்டருக்கும் மேலே கூட பிடிச்சிக்கோங்க. நீங்கள் அரை இன்ச்சு பிடிச்சாலும் சரிதான், அரை இன்ச்சோட கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அதை நல்லா கிராஸாக கொண்டு வாங்க. எப்படி நான் கிராஸாக கொண்டு வந்திருக்கேன் பார்த்தீங்களா, அது மாதிரி இங்கே வந்துட்டு இப்படி வளைச்சி எடுக்கக்கூடாது, அங்கேருந்து கிராஸ் வரணும். ரைட், இந்த ரெண்டு டாட்டும் பிடிச்சிட்டேன். மூணாவது டாட்டுக்கு இந்த பாயிண்ட் அழகாக இங்கே நிற்கிதா, அந்த பாயிண்ட்டை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு மூணாவது டாட் பிடிக்கும்போது இந்த ரெண்டு டாட்டும் ஒன்றா சேர்த்து எடுத்து வைக்காதீங்க. நிறைய பேர் அந்த டவுட் திரும்பவும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அந்த மாதிரி வைக்காமல் தனித்தனியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது 1/4 இன்ச்சு பிடிச்சா போதும். இது அதே மாதிரி தான் நல்லா கிராஸில் கொண்டு வந்து மைல்டாக நிப்பாட்டிட்டீங்கன்னா சரி. இப்போ இந்த ஷேப் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கப் ஷேப் வந்து அவங்களுக்கு இறக்கமே இல்லாமல் கரெக்டாக செட் ஆகும். உங்களுக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒரு இன்னர் யூஸ் பண்ணாமலே இந்த ப்ளவுஸ் வந்து கப் ஷேப் அவ்வளோ சூப்பராக கிளியராக நிற்கும். இன்னொரு பக்கமும் தைச்சிருட்டா கரெக்டாக பாயிண்ட் மடிச்சிருக்கேன். 2 இன்ச்சு டாட், சரியா? 2 இன்ச்சு உயரம், 3.5 இன்ச்சு. நிறைய பேர் இந்த மாதிரி கஸ்டமருக்கு எப்படி தைக்கணும்னு தெரியாமல் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. இதை பார்த்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். சும்மா சட்டை சூப்பராக இருக்குன்னு உங்களை ரொம்ப பாராட்டுவாங்க. ரைட், இந்த டாட் பிடிக்கும்போது மட்டும் இது ரெண்டும் கரெக்டாக மேட்சாக இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. சரியா? ரைட், இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த ஷேப் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பக்காவாக நிற்கும், டவுன் ஆகவே ஆகாது. இந்த பெல்ட் பீஸும் வச்சு தைச்சு காமிக்கிறேன் பாருங்க, இன்னும் கிளியராக உங்களுக்கு தெரிஞ்சிடும். நான் ஆல்ரெடி பேக்கில் ரெடி பண்ணிட்டேன்.
இந்த இடத்துல நல்லா கிராஸ் நல்லா மடிச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கமும். இது எதுக்கு வெட்டி விடுறோம்னா திருப்பும்போது அந்த ஷேப் வந்து நமக்கு அழகாக அப்படி கிடைக்கும், அதுக்காக தான். சரியா? ஓரத்தில் இடத்துல போடுறோம். ரைட், இந்த பெல்ட் பீஸும் தைச்சிட்டோம். இன்னும் ஊக் பட்டியும் ஐப்பட்டியும் தைக்கணும், அதையும் தைச்சிடுறேன். ஊக் பட்டி வழக்கம் போல் 5 இன்ச் எடுத்துக்கோங்க. எடுத்து ரெண்டாக மடிச்சுட்டு 1/2 இன்ச்சு பிடிச்சிக்கோங்க. சரியா? இது எல்லா சைஸ் ப்ளவுஸுக்கும் இது எந்த மாற்றமும் கிடையாது. வெளிப்பக்கம் எடுத்துட்டு அதை அப்படியே ஃபினிஷிங் பண்ணுறது தான். உங்களுக்கு இதே துணி வைக்கணும்னா அதே வச்சுக்கோங்க. அந்த லைனிங் வச்சா நமக்கு வித்தியாசமாக இருக்குன்னா அதே கிளாத்தை வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிசுறு உள்ளே தள்ளிட்டு ஓரத்தில் விட்டோமா, அடுத்து இடத்த ரைட், கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போது ஊக்குப்பட்டி தைக்கணும். ஊக்குப்பட்டி ஒரு 1.5 இன்ச் இருந்தால் போதும், 1.5 இன்ச் இருந்தால் போதும். சிங்கிளாகவே எடுத்துக்கோங்க. இது 1/4 இன்ச்சு பிடிக்கலாம், 1/2 இன்ச்சு பிடிக்க வேண்டாம்.
எடுத்து விட்டுட்டு ஒரு எஜ்ஜு தையல் போட்டுட்டு கரெக்டாக 3/4 இன்ச்சு கனெக்ட் பண்ணி இதை மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு சும்மா ரஃப்பாக ஒரு தையல் நடுவில் போட்டுக்கோங்க. அழகாக உள்ளே மடிச்சுட்டு இந்த பிசுறு தெரியாமல் ஃபினிஷிங் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான். ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு தச்சு காமிச்சிட்டேன். இந்த டாட் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு டாட்டும் ஒன்றா மேட்ச் ஆகணும். இந்த பெல்ட் இருக்கு இல்லையா, பெல்ட் ரெண்டும் மேட்ச் ஆகணும். கரெக்டாக சூப்பராக இருக்கும். இவ்வளோதான். ஏன்னா இதில் வந்து இந்த பெல்ட் அழகாக உட்காந்துக்கிறோம். சப்போஸ் நீங்கள் இந்த இவ்வளோ ஹைட்டு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா பெல்ட்டை குறைச்சிக்கோங்க. கிராஸை குறைச்சக்கூடாது, பெல்ட்டை குறைச்சிக்கோங்க. கப் ஷேப் இதே அளவு வச்சுக்கோங்க. அந்த 46 இன்ச்சு, 46, 48, 50 வரைக்கும் அந்த அளவு செட் ஆகும். நல்லா கேட்டுக்கோங்க. 50, 46, 48, 50 சைஸ் வரைக்கும் இது செட் ஆகிக்கணும். இந்த மாதிரி ஆள் நல்லா ஹைட்டாக இருக்கிறாங்க, கப் ஷேப்பு கொஞ்சம் அதிகமான அளவாக இருக்குதுன்னா இந்த மாதிரி வைக்கும்போது ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் தச்சு காமிச்சதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு என்னை கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோட ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. Okay, bye.